பாக்கியமா தானே நல்லா பாத்தியா?
ஆமாங்கய்யா, சிவராம ஜன்னலோர உட்காந்துட்டு இருந்தா, பாக்கி அம்மா முக்காடு போட்டு பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க.
சாமியை விட உன்னதான் அதிகமா நம்பினேன், இப்படி துரோகம் பண்ணிட்டியே. உன்னை தவிர வேற யாராவது பார்த்தாங்களா?
இல்லைங்கய்யா.
வேற யாருக்கிட்டையாவது சொன்னியா?
இல்லைங்கய்யா, பார்த்தோன்னே உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
பாக்கியம் தான் எப்படி சொல்ற?
ஏன் ட்ரெஸ் தான் அவங்க போட்டுட்டு போயிருக்காங்க. அவன் என்ன பார்த்தப்போ அன்னைக்கு நான் போட்டிருந்த ஜிமிக்கி அழகா இருக்குன்னு சொன்னா, உடனே என் ஜிமிக்கிய வாங்கிட்டு அவங்க ஜிமிக்கி எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஏன் தாவாணி அழகா இருக்குன்னு சொன்னா, உடனே ஏன் தாவாணி அவங்க கட்டிக்கிட்டு அவங்க தாவாணியை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்லி என் மனசுல ஆசையா வளர்த்துட்டு.
ஏய் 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 ஏந்திரிமா ஏந்திரி, அழாத அழாத. அவன் எங்க இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிச்சி உன்னை அவன் கூட சேர்த்து வைக்க வேண்டியது ஐயாவோட பொறுப்பு. அழாத. அந்த கதவை கொஞ்சம் திறந்து சாத்துமா. இரு இரு, நல்லா திறந்து சாத்துமா.
போஸ்ட்மார்ட்டம் பண்ற அளவுக்கு கூட உடம்பு இல்லையா? லாரி ஏறி இறங்குனதுல உடம்பு கூழ் கூழ் ஆயிடுச்சான்.
பாக்கியமா
இப்படி ஆயிடுச்சையா?
பாரியா, நீ தூக்கி வளர்ந்த குழந்தைய பாரியா, படிக்கிறதுக்காக லண்டன் போறேன்னு சொன்னா உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுன்னு சொன்னேன். கார்ல இருந்து குதிச்சிட்டாயா.
ஏழு வருஷமா கோவில் கோவில் அலைஞ்சு நான் பெத்த புள்ளைய இப்படி சாவ கொடுத்துட்டேனே. ஐயோ அம்மா அம்மா.
நான் நாற்பது வருஷமா சேர்த்து வச்ச என்னோட அரசியல் செல்வாக்கையும் பேரையும் புகழையும் ஒரு அன்னக்காவடி நாய் கூட ஓடி போய் ஒரே நாள்ல நாசம் பண்ணிட்டா உன்னை நான் சும்மா விட்டுருவனா? பாக்கியமா.
சொல்லுங்க ஐயா.
போட்டோ அனுப்பியிருக்கேன். அதுல ஒரு பொண்ணும் பையனும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏழு லட்சம் பணத்தோட வீட்டை விட்டு வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்க பார்த்தாலும் கண்டத்தனமா வெட்டி போட்டு அடையாளம் தெரியாம போயிருக்கு.
சரிங்க ஐயா,
அப்புறம் இந்த விஷயம் இந்த விஷயம் ரொம்ப ரகசியமா இருக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன் ஐயா.
என்ன விடுங்கடா. பாக்கியமா இல்லாத உலகத்துல நான் என்னடா பண்ண போறேன்? விடுங்கடா.
நீங்க மட்டும் போக முடிவு பண்ணிட்டீங்களா?
நான் பாக்கியமாயிட்டே போறேன், விடுங்கடா.
போனதுக்கு அப்புறம் நாம எதுக்குங்க, சேர்ந்து போயிடலாம் வாங்க.
உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உன்னை கண்டுபிடிச்சு என் கையாலேயே உன்னை வெட்டி கூறு போடாம விட மாட்டேன்டி.
முடியல, என்னால முடியல,
இன்னும் கொஞ்சம் தூரம் தான், பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம்.
முடியாது.
டேய் இருடா. டேய் கிடைச்சாங்களா? கிடைக்கல, நல்லா தேடி வெட்டுங்கடா, போடா.
சொக்கஞ்சேர் கைலாசஞ்சேர் வைகுந்தஞ்சேர் காசி ராமேஸ்வரம் சேர். சொக்கஞ்சேர் கைலாசஞ்சேர் வைகுந்தஞ்சேர் காசி ராமேஸ்வரம் சேர். சொக்கஞ்சேர் கைலாசஞ்சேர் வைகுந்தஞ்சேர் காசி ராமே.
சாப்பிடியா?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, எங்களை வெட்ட வராங்க, காப்பாத்துங்க.
யார் நீங்க?
காப்பாத்துங்க.
டேய் வாங்கடா. ச்சே, இதுங்களுக்கு நேரங்காலமே கிடையாது, வாங்கடா போலாம்.
ஆ அப்பா,
இப்போ உனக்கு சந்தோஷமா? வேணாம் வேணாம் சொன்ன கேட்டியா? உங்க அப்பா என்னை வெட்டி கொளுத்தாம விட மாட்டாரு.
அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா உனக்கு முன்னாடியே நான் செத்துருவேண்டா.
என்ன சாமி பேசுறீங்க? சாகிறதுக்கா காலிச்சிங்க, வாழ்ந்து காட்டணும் சாமி.
நீ மட்டும் உண்மையா இருந்தீனா உங்க அப்பா மட்டும் என்ன சாமி, இந்த உலகமே எதிர்த்தாலும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது சாமி.
ஏய், இவனை யாராவது பாத்தீங்களா?
ஹோட்டல்ல இருக்கிறத பாத்தீங்களா?
நீ பாத்தியா இவனை? சொல்லு, நீ பாத்தியா? ஏய், இவனை யாராவது பாத்தீங்களாடா? நல்லா பார்த்து சொல்லுங்க, யாராவது பாத்தீங்களா?
என்னடா தட்டிக்கிட்டு இருக்க? தள்ளுடா. ஏய், எங்கடா அவன்?
எனக்கு தெரியும் சாமி, எனக்கு தெரியும். யார் சாமி? யார் சாமி?
எங்கடா இருக்கான்?
என்ன சாமி? என்ன சாமி?
எங்கடா அவன்?
என்ன சாமி? எனக்கு தெரியும் சாமி. என்ன சாமி? நீங்க போங்க சாமி. வியாபாரத்துக்கு போயிட்டு சாமி, தூக்கிட்டு சாமி.
எவ்வளோ நேரம் தட்டுறது?
எங்களுக்கு ஒன்றும் தெரியாது சாமி. எங்களை விட்டுருங்க சாமி, எங்களை விட்டுருங்க சாமி.
எங்கடா அவங்க? சொல்லுடா.
நாங்க நாங்க யாரையா பார்க்கணும் சாமி.
சொல்லு, சொல்ல போறீங்களா இல்லையா?
ஐயோ விட்டுருங்க சாமி.
டேய், அவங்கள பார்த்தோன்னே யாரும் சொல்லிடணும். இல்ல உங்களை எல்லாரும் வீட்டுக்குள்ள உயிரோட வச்சு கொளுத்திடுவேன். ஞாபகம் ஜாக்கிரதை.
என்ன சாமி யோசிக்கிற? ரெண்டாம் கட்ட நேரத்தில் தாலி கட்ட சொல்றேன்னு பாக்குறியா? கடவுளுக்கே கல்யாணம் நடக்கிறது இந்த நேரத்தில் தான் சாமி. அதனால தான் பிரம்மமுகூர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. யோசிக்காம கட்டு சாமி. என் மாப்பிள்ள முருகன் துணை இருப்பான்.
கட்டு சாமி.
கட்டுறா.
ஆட என்ன சாமி நீ, அவர் பொண்ணா இருக்கிற வரைக்கும் தான் சாமி உனக்கு பயம். அதுவே உன் பொஞ்சாதி ஆயிட்டான்னு வச்சுக்கோ, பெரிய பலம் சாமி. கட்டு சாமி.
கட்டு சாமி.
நல்லா இருப்பீங்க சாமி.
எழுந்திருச்சு சாமி கும்பிடுங்க சாமி.
எங்களை
சாமி சாமி சாமி.
சாமி
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன சாமி எங்க காலெல்லாம் போய் விழுந்துட்டு?
நீங்க தான் எங்க கடவுள்.
எந்திரிங்க.
எழுந்திருங்க சாமி, எழுந்திருங்க சாமி.
என்ன சாமி இதெல்லாம், எங்க கால்ல போய் எங்களுக்கு நீங்க தான் சாமி.
என்ன சாமி எங்க காலெல்லாம் போய் விழுந்துட்டு?
என்னடா ஆச்சு?
ஐயா, இங்க தேடி கிடைக்கலையா. ஸ்டேட் பேங்க்ல தான் இருப்பாங்க, தூக்கிட்டு வந்துடுறியா.
போ
அவங்க எல்லாம் வரமாட்டாங்க.
யோ, சொல்றதை செய்யா. அப்புறம் இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது.
சரிங்க சரிங்க ஐயா. சரி, நான் பாத்துக்கிறேங்க ஐயா.
கிராசிங்காக ரெண்டு நிமிஷம் தான் சாமி ட்ரெயின் நிற்கும். சீக்கிரம் வாங்க சாமி, சீக்கிரம் வாங்க சாமி.
சாமி.
உன்னை பிடிக்கிறதுக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கேன்டா.
அம்மா சாப்பிட வாங்கம்மா.
சொன்னா கேட்க மாட்டீங்க, போங்க போங்கண்ணா.
ஏய் போங்கடி, குழந்தைய போட்டு விரட்டிக்கிட்டு. போய் சாப்பாடு.
சரிங்கம்மா.
வரட்டும் அந்த மனுஷன், குழந்தைய கவனிக்கிறதே இல்ல. இங்க பாருடா செல்லம், இங்க பாருடா, இங்க பாருடா செல்லம். சாப்பிடுவியா? சாப்பிட்டு ரெடியான உடனே அப்பா வந்து கூட்டி போயிடுவாராம்.
ஐயோ வாங்கடி.
ஐயா, ஆதனூருக்கு பாலம் சாங்ஷன் இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
But some problem is there.
இந்த காசிலிங்கத்தோட ஒரு ஏக்கர் நிலம்.
அதான் அதுக்கு பதிலாக நம்ம நிலத்துல இருந்து அஞ்சு ஏக்கர் கொடுக்க சொன்னேனே.
போன்.
பாக்கியமா, நான் கலெக்டரோட ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன், நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
இல்லைங்க, அந்த இடத்துல தான் உங்க பொண்ணு பாக்கியம் பேர்ல மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னு.
கணபதி, பொது நலத்துல சுயநலத்தை பார்க்க கூடாது. நாற்பது ஊர் நல்லா இருக்கணும்னா நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும். பாக்கியமா,
நான் முக்கியமா மீட்டிங் முக்கியமா?
நீ தாண்டா முக்கியம்.
அப்ப உடனே வாங்க.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ போயிட்டு வந்துடுடா. என் பாக்கியமா இல்ல? பாக்கியமா, பாக்கியமா. கணபதி, நீ எல்லாத்தையும் நல்லபடியா பேசி பாலம் வரதுக்கான வழியை பாரு.
ஆ சரிங்க.
ஏய் வண்டிடுறா.
சரிங்கய்யா, போயிட்டு வாங்கய்யா.
ஐயா போயிட்டு வாங்கய்யா.
அப்பா வந்தா என்ன ஏசுவாரா, வெயிலே உட்கார்ந்துருக்கியே. ஏய் கொடைய புடுறி. சரி போ. வா செல்லம், ஏம்மா இப்படி பண்ற? புடிவாதம் பிடிக்காதடா, அப்பா வந்தா என்னை தான் ஏசுவாரு. சொன்னா கேளுமா.
ஐயோ பாக்கியமா, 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 அப்பா மன்னிச்சிருமா. பாக்கியமா, இப்படி வெயில உட்காந்தா என்னமா ஆகுறது? ஐயோ பாக்கியமா, பாக்கியமா, ஏண்டி இப்படி குழந்தைய வெயில உட்கார வச்சிருக்கிய? ஏதாவது ஆகட்டும், பொலி போட்டுறேன் உன்னை.
சொல்லிட்டுங்க நானு. அவதான்
என்ன சொன்ன? வாய முடுறி. பாக்கியமா, பாக்கியமா, இனிமே அப்பா இது மாதிரி பண்ண மாட்டோமா? பாக்கியமா ப்ளீஸ்மா. பாக்கியமா, பாக்கியமா, அப்பாவை இந்த ஒரு முறை மன்னிச்சிருமா ப்ளீஸ்மா. இந்த ஒரு முறை அப்பாவை மன்னிச்சிருமா. பாக்கியமா, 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 இந்த ஒரு முறை மன்னிச்சிருமா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா. ஐயோ கால் வலிக்குதே.
அப்பா, அம்மாவை பாருங்க.
நல்ல பொண்ணு, நல்ல அப்பா. ஐயோ
பொறாமையில பேசுறா உங்க அம்மா.
டேய் சப்பானி வாடா பயப்படாத வாடா, இந்தா சாப்பிடு.
வாடா.
டேய்,
அறிவு இருக்கா அவனுக்கு?
உனக்கு மட்டும் ரொம்ப அறிவு இருக்கா? நேத்து தானே உன்னை கடிச்சான், அவனுக்கு போய் இட்லி கொடுத்துட்டு இருக்க?
ஏய் பாவண்டி, கடிக்கிறது அவனோட பழக்கம்,
அடிக்கிறது என்னோட பழக்கம்.
நான் சரக்கா சாயங்காலமா பாத்துக்கலாம்.
சீ போடா பாட்டில்.
ஓகே.
ஏய் இது எடுத்துக்கேண்டி.
கல்யாணி, அங்க இட்லி தான் இருக்கு, இங்க பொங்கலே இருக்கு, எடுத்துக்க.
எப்போடா உருளைக்கட்ட.
போ போ, என்னைக்கு இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிடுவேன்னு.
இவங்க நாலு பேர் கூடி இருந்தாலே அடுத்தவன் தலையில மொளா அரைச்சிருவாங்க. இந்த மன்னாரு சிபிஐ கூட பயப்பட்டதில்லை, இவங்களுக்கு பயப்பட வேண்டியிருக்கு. ஒளிச்சு வச்சிட வேண்டிதான். Hello brothers.
ஏய் அண்ணன் வந்துட்டாருடா.
ஏ அண்ணா வந்துட்டாரு, அண்ணா வந்துட்டாரு.
வடை வாங்க காசு இல்லை நீங்கள, அண்ணன் எல்லாருக்கும் வடை வாங்கி தருவாரு.
இப்ப எல்லாம் சாப்பிட்டீங்க, நான் வாங்கி கொடுக்குற வடைக்காக வெயிட்டிங். நீங்க வேற, நான் லோட இறக்கிட்டு கூலியை கேட்டா சாயந்தரம் வாங்கன்ட்டாங்க. டீ குடிக்க கூட காசு இல்லாம கண்ணு ஒண்ணு பூத்து போய் வர்றேன். உங்களுக்கெல்லாம் வடையா நொடையா?
இருடி வெள்ளாட்டியார உன்னை வச்சுக்கிறேன்.
ஒரு நாலு காசு சேர்த்து கல்யாணம் பண்ணலாம்னு பார்த்தா விட மாட்டாங்க போல இருக்கு. முத இவங்க சாவகாசத்தை கட் பண்ணணும்.
அண்ணா சிவராம உன்னை கூப்பிடுறானே.
யாரடா யாரு? டேய் நான் என்ன நாயா? டேய் நான் நாயாடா?
அண்ணா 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 வேணாண்ணே
அண்ணா சொன்னது
நாயாடா நான்? டேய் நாயாடா
வேணாண்ணே வேணாண்ணே அண்ணா
அவன் உன்னை கூப்பிடுற மாதிரி தான் என்
நானு? ஏய்
அண்ணா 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 அண்ணா.
காதுல விழுந்தது.
ஏய் என்னடா பேசுற?
ஏய் ஏடா அண்ணனை பார்த்து நாயகின்ட்டு அறிவில்ல. நீ வாணே நீ வாணே, அவனு கிடையாது காலியா பசங்க.
சிவா, அவன் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான்.
டாய் அண்ணன் எப்பறம் மரியாதை எல்லாம் பேசலாம். டேய் அண்ணன் எப்பறம் நாயின்னு சொல்லலாம். தம்பி நான் இருக்கும்போது அடிச்சனா கண்ணு கதை பாடிடும், அவ்வளவுதான். நீ வாணே.
வா வா சிவா, வா சிவா. இங்க பாரா, எல்லாத்துக்கும் சொல்றேன், என் கல்யாணத்துக்கு சிவாவை தவிர எவனுமே வரக்கூடாது.
ம்
எந்த கல்யாணத்துக்கு?
டேய் அறுபதாம் கல்யாணத்துக்குடா,
அண்ணே உன்னே உன்ன.
ஒன்னு ரெண்டு அறுபது வரைக்கும் எழுத தெரியாது, இதெல்லாம் அறுபதாம் கல்யாணத்தை பத்தி பேசு. இங்க வர்றா, நீ கல்யாண மண்டபத்துல எச்சியலையே கூட பார்க்க கூடாது.
திருடி உன்னை வச்சுக்கிறேன். என்னைய அடிக்க வர.
ஆமா
கல்யாணம் எந்த மண்டபத்துல?
மெரினா பீச்லடா.
டே இட்லி கடைக்காரா, எல்லாத்தையும் கூட்டி வச்சு என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா?
ஏய் கல்யாணம் ஆகாத காட்டு பண்ணி என்னையா வம்புக்கு இழுக்கிற? வேலையை பார்த்துட்டு போயா.
டே இங்க வர்றா, எனக்காவது இந்த வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகல. ஓ இட்லி மேல சத்தியமா சொல்றேன்டா, உங்களுக்கெல்லாம் என்னைக்குமே கல்யாணம் ஆகாது. அப்படியே கிடக்கடா நொன்னே.
அண்ணே அண்ணே.